வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து ஒரு vlog வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தைப்பூசம் வந்து நான் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் தைப்பூசம் அன்னைக்கு ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் கூட என்னால் கொடுக்க முடியல. அன்னைக்கு வந்து ஃபுல் டே ரொம்ப பிஸியாகவே போச்சு. ஸோ அதனால் எந்த வீடியோவும் அப்லோட் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து தைப்பூசம் அன்னைக்கு கோவிலில் சொற்பொழிவு பண்ண வீடியோ மட்டும் ஒரு பார்ட் 3 வரைக்கும் நான் போட்டிருக்கேன். ஏன்னா அது வந்து நிறைய இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் போல் பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த வீடியோஸ் மட்டும் அப்படியே சேர்த்து சேர்த்து ஒரு 10 நிமிஷம், 16 நிமிஷம், அந்த மாதிரி ஒரு 19 நிமிஷம், அந்த மாதிரி தனித்தனியாக ஒரு 3 பார்ட்டாக வந்து கொடுத்துருந்தேன். ஸோ வீடியோ எதுவுமே நான் இன்னும் அப்லோட் பண்ணலை விலாகாக. அதனால் தைப்பூசம் அன்னைக்கு நம்ம வீட்டில் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்ச முறையை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக வீடியோ பார்த்துடலாம். தைப்பூசம் அப்படின்னாலே நம்மளாம் நினச்சிக்கிறோம் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் விசேஷம் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அன்னைக்கு சிவபெருமானுக்கு கூடுதல் விசேஷமும் கூட. எல்லா சிவாலயங்கள்லேயும் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக வழிபாடுகள் அப்படிங்கிறது நடக்கும். எல்லா சிவன் கோவில்லையும் இந்த தெப்போற்சவம், தெப்பத்தேரோட்டம், அதுக்கப்புறம் முருகன் கோவில்லையும் அதே போல் தெப்போற்சவம் நடக்கும். இதெல்லாம் ரொம்ப விசேஷமானதும் கூட. தைப்பூசம் சிறப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தைப்பூசம் அன்னைக்கு தான் சிவபெருமான் வந்து தன்னுடைய ஆனந்த திருத்தாண்டவத்தை பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் அருளினார். அதே போல் அம்பாள் அன்னைக்கு ஆனந்த திருத்தாண்டவம் ஈசனோடு சேர்ந்து புரிஞ்சதால் அந்த தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். அது மட்டும்தான் காரணமா அப்படின்னா கிடையாது. அதே போல் முருகப்பெருமானுக்கு சூரபத்மனை அழிக்கக்கூடிய ஞான சக்தி வேல் கிடைச்சதும் அன்னைக்கு தான். ஆதிபராசக்தி தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி வேலாக உருவாக்கி அந்த ஞான வேலை முருகப்பெருமான் கிட்ட கொடுத்த அற்புதமான திருநாள் இந்த தைப்பூச திருநாள். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. கூடுதல் சிறப்பு அப்படின்னா முருகப்பெருமான் தன்னுடைய காதல் மனைவியான வள்ளி அம்பிகையை வந்து கரம் பிடித்த திருநாள் இந்த தைப்பூச திருநாள். அதனாலேயே இந்த தைப்பூச திருநாளுக்கு ஒரு சிறப்பும் உண்டு. எல்லா முருகன் கோவில்லையும் இந்த தைப்பூச தினத்தை ஒட்டி திணை அமுதாக படைக்கப்படும். திணை தான் வந்து முதல் முதல்ல வள்ளி அம்பாள் வந்து முருகப்பெருமானுக்கு கொடுத்த அமுது. அதனால் அந்த தேனும் தினை மாவும் இந்த தைப்பூச திருநாளிலே ரொம்ப விசேஷமாக இறைவனுக்கு அமுதாக படைக்கப்படும். நம்ம வீட்லேயும் கூட என்னதான் வடை, பாயசம், சக்கரை பொங்கல் இப்படி பல்வேறு சிறப்பு விருந்துகள் நம்ம செஞ்சு இறைவனுக்கு படையல் போட்டாலும் இந்த தேனும் தினை மாவும் தான் ரொம்ப விசேஷம். அதனால் எல்லார் வீட்லேயும் கொஞ்சமாக தினை மாவு வந்து முருகப்பெருமானுக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷமும் கூட. சில கோவில்களில் தினை மாவு அலங்காரமே செய்யப்படும் முருகப்பெருமானுக்கு. அப்படி இன்னைக்கு நான் போயிருந்த கோவில்லையும் முருகப்பெருமானுக்கு தினை மாவு கொண்டு சிறப்பு அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமும் கூட.
நிறைய பேர் இந்த சொற்பொழிவை பற்றி கேட்டிருக்கீங்க. நான் இந்த சொற்பொழிவு நான் அப்லோட் பண்ண உடனே அன்றைக்கி ஈவினிங் போலவே நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியே நீங்கள் சொற்பொழிவு பண்ணியிருக்கீங்களா, யூடியூப் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை பற்றின நான் டீட்டெயில் வீடியோ நான் தனியாக கொடுக்குறேன். ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன், இதுக்கு முன்னாடி நான் சொற்பொழிவெல்லாம் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவை முருகப்பெருமானுக்காக என்னுடைய சொற்பொழிவு அப்படிங்கிறது ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அரங்கேற்றம் பண்ணது. ஸோ இது எப்படி நடந்தது அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அது ரொம்ப என்ன சொல்கிறது, அது இப்போ நினச்சா கூட எனக்கு பிரமிப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. முருகப்பெருமான் எனக்கு கொடுத்த ஒரு அற்புதமான வரம்னே சொல்லலாம். பெரும்பாலும் நம்ம இந்த உலகத்தில் எதையோ நோக்கி ஓடிட்டுருப்போம். சில நேரம் நம்ம தேடி ஓடிட்டு இருந்த விஷயம் நமக்கு கிடைச்சா சந்தோஷப்படுவோம். ஆனால் அது முழுமையான சந்தோஷமா அப்படின்னா அது நமக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா சில நேரம் நமக்கு ஒரு வீடு அமைஞ்சிட்டா சந்தோஷப்படுவோம். சரி, வீடு அமைஞ்சிரும், அந்த சந்தோஷம் இருக்குமானா கொஞ்ச நாள்லேயே அது மறைஞ்சிரும். சில காலகட்டங்களுக்கு பிறகு பணம் தேவைப்படும். பணம் கிடைச்சா சந்தோஷமாக இருந்துருமா அப்படின்னா கொஞ்ச நாளைக்கே அது வந்து சலிப்பாயிடும். இப்படி நம்ம ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு விஷயத்தை தேடி தேடி ஓடிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு எல்லா விஷயமும் கிடைச்சாலும் ஏதோ ஒரு மனசில் ஒரு குறையாகவே இருக்கும், நாம் தேடுற விஷயம் நமக்கு கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஆன்மா அப்படிங்கிறது ஒரு ஒரு உன்னதமான சக்தியை தேடி ஓடிட்டுருக்குது. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஆன்மா அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டுருக்குது. அப்படி அது சரியாக பயணிக்கும் நேரத்தில் இறைவன் நம்மளை ஆட்கொள்கிறான் அப்படின்னா நிச்சயமாக அவனுடைய திருவடியை சரணடைகிறதுக்கு தான் அந்த ஆத்மா ஓடிட்டுருக்குது. நம்ம தான் அதை புரிஞ்சுக்காம எதையோ தேடி இதுதான் சந்தோஷம், இதுதான், இது கிடைச்சா சந்தோஷமாயிடும், அது கிடைச்சா சந்தோஷமாயிடும்னு சொல்லிட்டு நம்மளுடைய அதாவது ஒரு இல்யூஷன்லேயே வாழ்ந்துட்டுருப்போம், ஒரு மாயையிலே வாழ்ந்துட்டுருப்போம். ஸோ அந்த மாதிரி அன்றைய தினம் அந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது எனக்கு இப்படி ஒரு அமோகமான நாளாக அமையும்னுட்டு என் கனவுல கூட நான் நினைக்கல. அப்படி ஒரு சந்தோஷமான திருநாள் இந்த தைப்பூச திருநாள். சொல்லப்போனால் இந்த சந்தோஷத்தை முதல்ல உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்ச நாள் எடுத்துக்கிச்சு. எனக்கு வந்து உங்கள் கூட வீடியோ கொடுக்கறதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் போன காரணத்தினால இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க முடியல. ஆனால் இருந்தாலும் கூட உடனே அடுத்த நாளே இந்த வீடியோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நன்றி. கால் பண்ணி பேசியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இன்ஸ்டாகிராமில் வந்திருந்தீங்க. ஸோ என்னால் அது எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களோட ஆசீர்வாதம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒருத்தருடைய நல்ல மனசுலேருந்து வெளிப்படணும் அந்த ஆசீர்வாதம். சும்மா நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம அதை வாங்கிட முடியாது. பொண்ணோ பொருளோ பணமோ செல்வாக்கோ புகழோ பதவியோ இதெல்லாம் நாம் அடைஞ்சிட முடியும். இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல உள்ளங்கள்லேருந்து அந்த ஆசீர்வாதம் வெளிப்படும். அப்படி உங்களுடைய உள்ளங்களிலிருந்து எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்காக நன்றி சொல்லி நான் வீடியோவே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். மன்னிச்சுக்கோங்க, என்னால் வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக அதற்கான வீடியோ நான் வந்து கொடுப்பேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்ட ஒரே விஷயம், இப்போ கூட நீங்கள் இன்னும் கூட எனக்கு இன்றைக்கி காலையில் கூட ஒரு மெசேஜ் வந்து அனுப்பியிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் வந்து பொய் தானே சொல்கிறீங்க, இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டேஜ் ஏறி பேசியிருக்கீங்க தானே, நீங்கள் எங்ககிட்ட பொய் சொல்லாதீங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சீரியஸ்லி அதெல்லாம் உண்மை கிடையாது. முதல் தடவை முதல் மேடை எனக்கு அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட நான் வீடியோவாக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க எனக்கு தெரியும், ஆனால் கால் பண்ணி பேசுவீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சொற்பொழிவு அப்படிங்கிறது இன்றைக்கி காலகட்டத்தில் எத்தனையோ பேச்சாளர்கள், எத்தனையோ திறமை மிக்க பேச்சாளர்கள் பேசுகிற விஷயம். சாதாரணமாக ஆன்மீகத்தை பற்றி நம்மளால் ஏறி ஒரு மேடையில் பேசிட முடியாது. அப்படி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த ஆன்மீக பேச்சில் அந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேருடைய மனதையும் நம்ம முதல்ல கவரணும். அத்தனை பேருடைய கவனமும் நம் பேச்சிலே இருக்கணும். அப்படி ஒரு சாமர்த்தியம் அந்த பேச்சில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்டேஜை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இல்லை ஏனோ தானோன்னு பேசுகிறோம் அப்படின்னா அங்கே மக்கள் வந்து கேட்குறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் பேசுகிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி, அதாவது இது எனக்கு நிறைய நான் பேசியிருக்கேனா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நான் அதை உறுதிப்படுத்துகிறேன். எனக்கு வந்து முதல் மேடை முருகப்பெருமான் கொடுத்த அற்புதமான ஒரு தருணம் அது. சொல்லுவாங்க இல்லையா, இந்த 48 நாட்கள் விரத காலங்களிலே நான் வந்து பொதுவாக முருகப்பெருமான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் என்னுடைய வீட்டில் நிறைய பேருக்கு நிறைய சொல்லியிருப்பேன். எந்த தெய்வத்திற்கிட்ட நான் வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு இந்த கவலை இருக்குது, எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நான் இது வரைக்கும் கடவுள்கிட்ட கேட்டதே கிடையாது. நான் கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியம். திருமணம் நடந்ததுக்கப்புறம் நான் கடவுள்கிட்ட உருகி உருகி கேட்ட ஒரே செல்வம் இந்த குழந்தை செல்வம் மட்டும்தாங்க. அதை தவிர என் வாழ்க்கையில் நான் எதுக்காகவும் கடவுள்கிட்ட இதை வேணும்னு நான் கேட்டதே கிடையாது. அப்படி அது எந்த விஷயத்துலையும். ஸோ எல்லாருக்குமே வந்து பொருளாதார நெருக்கடி இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், உறவுகள் பிரச்சனை இருக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் நான் எதுக்காகவும் போய் இறைவா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது எனக்கு தீர்த்து வை நான் கேட்டதே இல்லை. நான் கேட்ட ஒரே செல்வம் என்னுடைய மக்கட் செல்வம் மட்டும்தான், குழந்தை செல்வம் மட்டும்தான். அதை கடவுள் எனக்கு அழகாக அமைச்சு கொடுத்தார். அந்த அந்த ஒரு பேர் அப்படிங்கிறது எனக்கு போதும். அதாவது இந்த பேரின்பம் அப்படிங்கிறது எதில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய மனசை சுத்தமான முறையில் இறைவனை சரணடைகிறதுல இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எப்போவுமே வாழ்க்கையில் நம்ம எதைங்க சாதிச்சிட போகிறோம்? எத்தனையோ விஷயம் நமக்காக இருக்கும், எத்தனையோ விஷயம் நமக்காக இல்லாமலேயும் இருக்கும். எதையோ தேடிட்டு ஓடிட்டு இருப்போம். ஆனால் அதெல்லாம் கிடைச்சாலும் சந்தோஷப்பட மாட்டோம். அப்படி என்ன அதிகமாக சந்தோஷமாக வச்சுருக்கிறது என்னுடைய இறை பக்தி மட்டும்தான். நிறைய பேர் இன்றைக்கும் சரி, அதாவது இது ஒரு கிண்டலாக பார்க்குறது. ஒரு ஆன்மீகம் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இறை வழிபாட்டை பற்றி ஒரு சிலருக்கு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு கிண்டலாக பேசுகிறது. அது வந்து இப்போது பொதுவில் சொல்லலை, ஸோ உறவுகளுக்கிடையே கூட அந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்குது. அதை நான் ஒரு நாளும் பொருட்படுத்தியதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நான் இதுதான் என்னுடைய வழி அப்படின்னு நான் தேர்ந்தெடுத்தேன். ஸோ இந்த தேர்ந்தெடுத்த வழியிலே யார் என்ன சொன்னாலும் சரி, எந்த ஒரு கிண்டலோ கேலியோ பேச்சோ எதை பற்றியும் நான் பொருட்படுத்துறது கிடையாது. இந்த சின்ன வயசுலேயே உனக்கு எதுக்கு இந்த ஆன்மீக பயணம் அப்படிங்கிற கேள்வி எனக்கு நிறைய வந்துருச்சுங்க. அதாவது வயசு அப்படிங்கிறது காரணம் அல்ல. ஆன்மீகத்தை உணர்வதற்கு, இறைவனை உணர்வதற்கு வயசு காரணம் இல்லைங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போது நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா, இல்லற வாழ்க்கையில் இருக்கும்போது ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடலாமா? இது என்னங்க கேள்வி? அதாவது எந்த மதமும் இறைவனை வழிபாடு செய்யும் போது இல்லற வாழ்க்கையை விட்டு துறந்துடணும் அப்படின்னு சொல்லலையே. சொல்லப்போனால் நான் வணங்கக்கூடிய மகா தேவரான ஈசன் தான் இந்த உலகத்திலேயே சிறந்த இல்லற வாழ்க்கையை நடத்துகிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் யார்கிட்ட பேசினாலும் சரி, இப்போது என்னுடைய மேடை பேச்சு இது முதல் தடவை. ஆனால் என்கிட்ட நிறைய பேர், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த ஆன்மீக விஷயங்களை கேட்குவாங்க, நிறைய பேசுவேன். ஸோ வீடுகளில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இல்லை விழா காலங்களில் கூட என்னுடைய நண்பர்கள்கிட்ட நான் பேசும்போது கூட நான் சொல்கிற ஒரு விஷயம் அதிகமாக, நான் வணங்கக்கூடிய மகாதேவன் தான் இருக்கிறதுலையே இல்லற வாழ்க்கையை எப்படி எப்படி இருக்கணும், தன்னுடைய மனைவியை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், இந்த உலகத்திற்கே உதாரணம் அவன்தான். ஏன்னா மனைவிக்கு சரிபாதியை கொடுத்தவன் அவன். தன்னுடைய மனைவியை இடது பாகத்தில் வைத்து சரிபாதி என் மனைவி அப்படின்னு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவன், தன்னுடைய அதாவது இல்லறம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னவன் என் மகாதேவன். அப்படி இருக்கும்போது சிவனை வழிபாடு செஞ்சால், முருகனை வழிபாடு செஞ்சால் இல்லற வாழ்க்கை சிறக்காதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான கூட்டத்துடைய பேச்சாகவே நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது நிறைய இன்னைக்கு காதுபட வந்து வருது. ஸோ ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இறைவனை வழிபாடு செய்கிற மனசு அப்படிங்கிறது தூய்மையாக இருக்கும். தூய்மையான மனசுக்குள்ளே எந்த சஞ்சலமும் எந்த சங்கடமும் இருக்காது. சஞ்சலமும் சங்கடமும் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு தூய்மையான வாழ்க்கையாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயமும் சிறப்பாக தான் அமையும். ஸோ இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு விஷயம் இப்போது எப்பெல்லாம் என் கணவர் துவண்டு போகிறாரோ, ஏன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலேயும் நம்ம தைரியமாகவே எல்லாம் இருந்துட முடியாது. எப்போதெல்லாம் அவர் துவண்டு போகிறாரோ அப்பெல்லாம் அவருக்கு நான் வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன். என்னுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா இறை நம்பிக்கையை சார்ந்து இருக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர் வந்து கொஞ்சம் சரியில்லாமல், மனசு சரியில்லாமல் இருந்து உக்காந்தார் அப்படின்னா அவருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எல்லா விஷயத்தையும் கடவுள்கிட்ட விட்டுரு, நம்ம பார்த்துக்கலாம், கடவுள் நம்மளை பார்த்துப்பார் அப்படின்னு அவரை உற்சாகப்படுத்தி நான் எடுத்துகிட்டு போகிற என்னுடைய இந்த இல்லற வாழ்க்கை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அதே போல் எந்த சூழ்நிலையிலும் என்னை அவர் வந்து துவண்டு விட்டதில்லை. ஸோ நான் எப்போ சோர்வடைஞ்சாலும் சரி, மனசளவில் துயரம் இருந்தாலும் சரி, அவரும் என்ன இதே வழியில தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் கடவுள் தான் அமைச்சு கொடுத்தார். சரியான நேரத்தில் சரியான விஷயத்த செஞ்சு கொடுத்தாரு. நிச்சயமாக நம்மளுக்கு கடவுள் துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படி தான் பயணிக்கும். ஸோ இதை நான் ஏன் இந்த வீடியோவில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னா, இறை நம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னு தெரியாத ஆளுங்களுக்கு தான் நான் இந்த இடத்துல எந்த விஷயத்தையும் சொல்ல விரும்பலை. தெரியாதவங்களுக்கு தான் இறை வழிபாடை பற்றின தவறான புரிதல் இருக்கும். இறை வழிபாடு செஞ்சால் தன்னுடைய இல்லற வாழ்க்கை வந்து சரியாக அமையாதுன்னு சொல்கிற முட்டாள் கூட்டம் இருக்கிற வரைக்கும் இறை நம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னு புரிஞ்சிக்க முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகவும் செம்மையாகவும் அமைய வேண்டும் அப்படின்னா இறைவன் நமக்கு துணையாக இருக்கணும். அதனால தான் திருவள்ளுவர் கூட சொல்றார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படிங்கிறார். அருள் யார்கிட்ட இல்லையோ அவங்க கிட்ட பொருளும் இல்லைங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம நினச்சிக்கிறோம் பொருள் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட அதாவது கடின உழைப்போ அல்லது என்ன சொல்லுவாங்க லக்கு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியெல்லாம் கிடையாது. அருள் அப்படிங்கிறது இருக்கணும். இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் உன்னிடத்திலே பொருளும் சேரும். அப்படி இறைவனை உணரணும் முதல்ல. உணராமலேயே இதை பண்ணால் அது போயிடும், அதை பண்ணால் இதை போயிடும், இந்த தெய்வத்தை கும்பிட்டா அந்த மாதிரி ஆகிடும், அந்த தெய்வத்தை கும்பிட்டா இந்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம பரப்புறது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். எப்போவுமே இறைவனை நம்புங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்புங்க, அதுதான் உண்மை. ஸோ இன்றைக்கி தைப்பூசம் அப்படிங்கிறதால வீட்டில் பால் குடம் தான் விசேஷம். நிறைய விஷயம் உங்கள் கூட பேசணும், என்னுடைய சந்தோஷத்தை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதுக்கான தனி வீடியோ, தனி பதிவு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ அழகாக நம்ம வீட்டில் படையலிட்டுட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அங்கேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு போயிட்டோம். ஸோ அங்கே தான் நான் வந்து மாலை போட்டிருந்தேன். அந்த டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன். ஸோ அங்கே போயிட்டு 108 பால் குட அபிஷேகம் இன்றைக்கி இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து பால் குடம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஊர் சுற்றிட்டு வருவாங்க இல்லையா, கோவில் முழுக்க சுற்றிட்டு ஊரில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வந்து பால் குட அபிஷேகத்துக்கு தயாராகும். ஸோ எல்லாம் சுற்றி முடிஞ்சாச்சு. கோவிலுக்கும் வந்து முருகப்பெருமானுக்கு அப்படியே அந்த பால் குட அபிஷேகம் செய்ய செய்ய கண்கள் பத்தலைங்க அவருடைய அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு, அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த பால் குட அபிஷேகம் செய்கிறதால ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாக 2 தெய்வத்திற்கு மட்டுமே நம்ம பால் குட அபிஷேகம் செய்வோம். ஒன்று அதாவது ஆதிபராசக்தி, இன்னொன்று முருகப்பெருமானுக்கு. இப்படி பால் குடம் அபிஷேகம் செய்து நம்ம முருகப்பெருமான் கிட்ட என்ன வரம் கேட்டாலும் சரி, அவர் மனம் குளிர்ந்து அந்த வரத்தை நமக்கு கொடுப்பார். அப்படி ஒரு அற்புதம் இந்த பால் குடத்திற்கு, இந்த பால் குட அபிஷேகத்திற்கு உண்டு. இந்த பால் குட அபிஷேகம் செய்யும் பொழுது நம்முடைய மனம் அப்படிங்கிறது தூய்மையாகுது. இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. அது மட்டும் இல்லை, எந்த வரம் கேட்டாலும், குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், அதே போல் திருமண தடை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த பால் குட அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்னுடைய சகோதரி ஒருத்தருக்கு கூட இந்த பால் குட அபிஷேகம் செய்யறதுக்கு நான் வலியுறுத்தியிருந்தேன். அவங்களும் வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான தைப்பூச திருநாள் எனக்கு போச்சு. அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு சொற்பொழிவு பண்ணது வந்து அபிஷேகம் முடிஞ்சதுமே ஆரம்பிச்சிட்டேன். யாகமும் இருந்துச்சு. யாகம் தொடங்குறதுக்கு முன்னாடியே என்னுடைய சொற்பொழிவு முடியணும் அப்படிங்கிறதால ஒரு 2 மணி நேரம் போல், ஏன்னா முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு திணை அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. அந்த அலங்காரம் முடிகிற வரைக்குமே நான் வந்து சொற்பொழிவு பண்ணியிருந்தேன். முதல் தடவை 2 மணி நேரம் ஒரு மேடையில் ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் முன்னாடி பேசியிருந்தேன். அந்த அனுபவத்தை கண்டிப்பாக என்னுடைய நண்பர்களாகிய என்னுடைய உறவுகளாகிய உங்ககிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். ஸோ சொல்லுவாங்க, எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை தனக்குள்ளே வச்சுக்கலாம், ஆனால் சந்தோஷத்தை நமக்கு பிடிச்சவங்க கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். அப்படி என் உள்ளம் கவர்ந்த நண்பர்கள், உறவினர்கள் உங்கள் எல்லார்கிட்டேயும் இந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கான வீடியோ நான் கண்டிப்பாக நாளைக்கு கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.